அனைவருக்கும் Temple Delights-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் முறையையும் எந்தெந்த நாட்களில் எப்படி விரதம் இருப்பது என்ற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கும் மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடன் இருப்பவர்களே ஏகாதசி அன்று மரணமடைவர் என்று கூறுவார்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருக்கும் பொழுது சிறப்பான பலன்கள் நிச்சயம் உண்டு. இந்த ஒரு நாளில் ஏகாதசி விரதம் இருப்பது இருபத்தி மூன்று ஏகாதசி விரதம் இருப்பதற்கு சமமாகும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரமாகும். இது மகாவிஷ்ணு அரித்துயிலில் இருந்து விழித்தெழும் மாதம். எனவேதான் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு தனி சிறப்பு உண்டு. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின்தொடர்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். அந்த நாளில் மகாவிஷ்ணுவை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்க வாசலை திறந்து வைத்துக் கொண்டு காத்திருக்கிறார் இறைவன். மாதத்திற்கு இரண்டு ஏகாதசி திதி என ஆண்டிற்கு இருபத்தி நாலு ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி என்ற பெருமைக்குரியது. இந்த நாளில்தான் சொர்க்கவாசல் எனப்படும் paramapadha vasal திறக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும் சொர்க்கவாசல் திறப்பது ஏன், பிற நாளில் சொர்க்கவாசலை மூடியிருப்பதும் ஏன் என்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கும். அதற்கு ஒரு புராணக் கதை உண்டு. அந்த கதையை பார்க்கலாம். தீபாவளி, கந்தசஷ்டி என பல பண்டிகைகள் அசுரவதத்தை முன்னிலைப்படுத்தியே கொண்டாடப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதசி பண்டிகையும் அப்படி ஒரு அசுரனை வதம் செய்த நாளாகத்தான் உள்ளது. அசுரன் முரனை அழிக்க விஷ்ணுவிடமிருந்து சக்தியாக அவதரித்தவள் ஏகாதசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று வரமளித்தார் பெருமாள். ஏகாதசி என்பதற்கு பதினோராம் நாள் என்பது பொருள். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, அதாவது வாக்கு, பாதம், பாணி, வாயு, உபத்தம், மனம் என்று பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியின் தத்துவமாகும். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது. இது தவிர இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் என்று கூறுவார்கள். முன்னர் மது கைடபர்கள் என்ற இரண்டு அரக்கர்களுடன் போர் புரிந்த மகாவிஷ்ணு அவர்களை வதம் செய்து மார்கழி மாத வளர்ப்பிறை ஏகாதசி என்று பரமபதத்தின் வடக்கு வாசலை திறந்து அதன் வழியாக அந்த அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். பகவானின் மகிமையை உணர்ந்த அந்த அசுரர்கள் தாங்கள் பெற்ற அந்த இன்பத்தை மற்றவர்களும் பெற வேண்டுமென்று இறைவனிடம் வரம் கேட்டனர். பகவானே, தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி என்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை ஓர் உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் sorgavasal வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் sorgavasal வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர். பகவானும் அப்படியே ஆகட்டும் என்று வரமருளினார். இதன் பொருட்டே பெருமாள் ஆலயங்களில் sorgavasal இன்றும் திறக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மோட்சத்திற்கு வழிகாட்டுகிறார் நம்பெருமான். இந்த மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி மட்டுமே மோட்ச ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. கண் விழித்து விரதம் இருப்பவர்கள் பரமபத விளையாட்டு விளையாடுவார்கள். அந்த விளையாட்டில் பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏணியில் ஏறி செல்லும் பொழுது பாம்பு கொத்தி கீழே இறக்கி விட்டுவிடும் என்ற ஏற்ற இறக்கம் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துகிறது. சர்ப்பத்தின் வாயில் கடிபடாமல் தப்பித்தால் பரமபத வாசலை, அதாவது சொர்க்கத்தை அடையலாம் என்கிறது இந்த விளையாட்டின் தத்துவம். இந்த ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விரதம் இருந்து இறைவனிடம் வேண்டிய வரத்தை பெறலாம். ஏகாதசி திதி என்பது விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும். நாம் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கி sorgavasal வழியாக திருமாலுடன் வெளிவரும் பொழுது நமக்கு மோட்சம் கிட்டும் என்பது திருமாலே அளித்த வரமாகும். இந்த ஆண்டு, அதாவது மார்கழி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மாதம் வருகிறது. விரதம் தொடங்க வேண்டிய நாள் தசமி திதியான ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. வெள்ளிக்கிழமை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏகாதசி திதியாகும். அன்று இரவு sorgavasal திறந்து பரமபதத்தை அடையும் நாள். அடுத்ததாக துவாதசி திதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மூன்று தினங்களுமே விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை உணவு மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அது முடியாதவர்கள் பால் பழம் அருந்தலாம், துளசியும் அருந்தலாம். விரதத்திற்கு தேவையான துளசிகளை இந்த மூன்று நாட்களுக்கு முன்பாகவே சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று விரத நாட்களிலும் துளசியை நீங்கள் பறிக்கக்கூடாது. sorgavasal வைபவம் முடிந்து மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகள் முன்னரே கூறியபடி உணவில் இடம்பெற வேண்டும். அதுபோல துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்ற இந்த மூன்று திதிகளிலுமே விரதம் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏகாதசி என்று விரதமிருந்து பெருமாளை வழிபட தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், மோட்சம் கிடைக்கும். நமது பிறவியின் பயனே நமது கர்ம வினையை தொலைத்து மோட்சத்தை அடைவதே ஆகும். அதற்கான எளிய வழியை இறைவனே நமக்கு வகுத்து கொடுத்துள்ளார். அந்த வழியை வைகுண்ட ஏகாதசி எனும் நாளில் நாம் பின்பற்றி இறைவனின் அருளை பெறலாம். நம்ம Temple Delights சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.